ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தொடராக உள்ள வாக்கியங்கள். அதாவது வார்த்தைகள் நம்ம நிறைய பார்த்தோம் இல்லையா, அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் வச்சு நம்ம வாக்கியமாக, அதாவது தொடராக அமைக்க போகிறோம். ஓகேவா? அதை இங்கிலீஷில் நாம் சென்டென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது அந்த தொடர் வாக்கியங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக இரு சொல் தொடர், அதை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு ஒன்றுன்னா சொல்லி கொடுக்குறேன், கவனமாக பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு இரு சொல் தொடர் எழுத போகிறேன். இரு சொல் தொடர். ஓகே, இப்போ இந்த இரு சொல் தொடரில் ஒரு ஐந்து வாக்கியங்கள் நாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் எழுதுறேன், கவனமாக பாருங்க. முதல் வாக்கியம், பாடம் படி. பா ட இம் பாடம், ப டி படி, பாடம் படி. இப்போ இரண்டாவது வாக்கியம் பார்க்க போகிறோம். இது நம் நாடு. ந இம் நம், நாடு நாடு. ஓகே, அடுத்து இன்னொரு வாக்கியம் பார்க்கலாமா? இது மூன்றாவது வாக்கியம். ஓடிப்பிடி. ஓ டி இப் ஓடி பி டி பிடி. இப்போ நான்காவது வாக்கியம். இது என்னன்னா முதல் மாணவன். மு த இல் முதல், மா ந வ இன் மாணவன். ஓகே, இப்போ இன்னொரு வாக்கியமும் பார்த்துடலாம். மிட்டாய் சாப்பிடு. மீ it டா இ மிட்டாய், சா இப் பி டு சாப்பிடு. மிட்டாய் சாப்பிடு. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் மொத்தமாக ஐந்து இரு சொல் வாக்கியங்கள், அதாவது இரு சொல் தொடர்கள் பார்த்துருக்கோம். அது இப்போ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றொன்னா மறுபடியும் பார்க்கலாம். முதல் வாக்கியம் பாடம் படி. பா ட இம் பாடம், ப டி படி. இதுக்கு என்ன அர்த்தம் குட்டீஸ்? நீங்கள் எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, அங்கே என்ன படிக்கிறீங்க? பாடம். அந்த பாடத்தை ஒழுங்காக படிக்கணும் இல்லையா? தினமும் வீட்டில் பாடம் படிக்கிறீங்க புத்தகம் வச்சு இல்லையா? அதுதான் இதுக்குரிய அர்த்தம், பாடம் படி. அடுத்தது நம் நாடு. ந இம் நம் நாடு நாடு. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எல்லாருமே ஒரு நாட்டில் தான் இருக்கோம் இல்லையா? நிறைய நாடு இருக்குது உலகத்தில். அதில் நாம் இருக்கிற நாடு இந்தியா. ஸோ இந்தியா நம்மளுடைய நாடு. இதுக்குரிய மீனிங் என்னென்னா, நம்ம நம்மளோட நாட்டில் தான் இருக்கோம், நம் நாடு. ஓகே, இப்போ மூன்றாவது வாக்கியம் ஓ டி இப் ஓடி பி டி பிடி. ஓகே குட்டீஸ், இப்போது எல்லாருமே விளையாடுவீங்க இல்லையா? பள்ளிக்கூடத்துலேயும் சரி வீட்லேயும் சரி குட்டீஸ் எல்லாரும் விளையாடுவீங்க. அப்போ என்னெல்லாம் விளையாடுவீங்க? ஒருத்தர் ஒருத்தர் ஓடி பிடிச்சி விளையாடுவீங்க இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ஃப்ரெண்டை ஓடி போய் நம்ம தொடுவோம் இல்லையா? அதுதான் ஓடி பிடி, ஓடி பிடி. ஓகே, அடுத்தது மு த இல் முதல், மா ந வ இன் மாணவன், முதல் மாணவன். ஓகே குட்டீஸ், எல்லாருக்கும் இப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட கிளாஸில் எல்லாருக்குமே முதல் மாணவனாக வரணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும், பாடத்தை கவனமாக கவனிக்கணும். இதெல்லாம் பண்ணாதான் முதல் மாணவனாக வகுப்பில் வர முடியும் இல்லையா? அதே மாதிரி ஏதாவது ஓட்டப்பந்தயம் வச்சா கூட முதல் மாணவனாக வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஸோ இதுக்குரிய அர்த்தம் அதுதான், முதல் மாணவன்.
ஓகே, அடுத்தது அடுத்த கடைசி வாக்கியம். மீ it டா இ மிட்டாய், சா இப் பி டு சாப்பிடு. மிட்டாய் சாப்பிடு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா குட்டீஸ், உங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டிமா எல்லாரும் நிறைய மிட்டாய், அதாவது ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? ஸ்வீட்ஸ்னால் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இனிப்பாக இருந்துச்சுன்னா அதுவும் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவீங்க இல்லையா? அதுதான் மிட்டாய் சாப்பிடு. மிட்டாய் சாப்பிடு. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் ஏற்கனவே ஐந்து வாக்கியங்கள், அதாவது இரு சொல் தொடர் பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ இதே மாதிரி இன்னொரு ஐந்து வாக்கியங்கள் பார்க்கலாமா? நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கவனமாக பாருங்க. இப்போ நான் அதே மாதிரி வேற ஒரு ஐந்து வாக்கியங்கள் எழுத போகிறேன். முதல் வாக்கியம், அப்பா வந்தார். அப்பா வந்தார். ஓகே, இப்போ இரண்டாவது வாக்கியம், நன்மை செய். நன்மை செய். இப்போ மூன்றாவது ஒரு வாக்கியம் எழுத போறேன். காலை வணக்கம். காலை வணக்கம். இப்போ நான்காவது வார்த்தை, நான்காவது வாக்கியம், நல்ல மழை. ஓகே, இப்போ ஐந்தாவது ஒரு வாக்கியம், சூடான பால். சூடான பால். ஓகே குட்டீஸ், இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் இது அ இப் ப அப்பா, வ இன் த இர் வந்தார். அப்பா வந்தார். ஓகே, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ குட்டீஸ் எல்லாருமே வீட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸ்கூலெல்லாம் பள்ளிக்கூடம் எல்லாம் விடுமுறை, வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அப்பா எங்கேயாவது வெளியில் போயிருந்தாங்க அப்படின்னா எப்போ அப்பா வருவாங்கன்னு பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா குட்டீஸ்? ஏன்னா அப்பா நமக்கு நிறைய சாக்லேட்டு, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கெலாம் வாங்கிட்டு வருவாங்க.
ஸோ எப்படா அப்பா வருவீங்கன்னு பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, அதுதான் இதுக்குரிய அர்த்தம். அப்பா வந்தார். அப்பா வந்தார்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா வருவார் இல்லையா? அப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, அதுதான் இதுக்குரிய அர்த்தம். ஓகே, இப்போ பார்த்துட்டோம் அப்பா வந்தார். அடுத்தது நன்மை செய். ந இன் my நன்மை, சே இ செய். ஓகே குட்டீஸ், இப்போ உங்களுக்கு பள்ளிக்கூடத்துலலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க என்ன அப்படின்னா, பிறருக்கு அதாவது அடுத்தவங்களுக்கு நாம் நன்மை செய்யணும், அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது முடியலைன்னா அவங்களுக்கு அதுக்குரிய உதவியை நாம் செய்யணும், நன்மையானதை தான் செய்யணும், தீமை எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுதான் ஸோ நன்மை செய். ஓகே, இப்போ மூன்றாவது ஒரு வாக்கியம் பார்க்கலாம். கா லை காலை, வ ந இ க இம் காலை வணக்கம். ஓகே குட்டீஸ், இதையும் பார்க்கலாம் நம்ம. இப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனீங்க அப்படின்னா காலையிலே உங்களுக்கு டீச்சர் வந்துட்டாங்க, அதாவது ஆசிரியர் வந்துட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? காலை வணக்கம் சொல்லுவீங்க, இல்லை குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அது ரொம்ப நல்ல பழக்கம் இல்லையா? ஸோ காலை வணக்கம், அதுதான் இதுக்குரிய அர்த்தம், காலை வணக்கம். ஓகே, அடுத்த வா வாக்கியம் நல்ல மழை. ந இல் ல நல்ல, ம ழை மழை. ஓகே குட்டீஸ், இப்போ இப்போல்லாம் நமக்கு அதாவது மே மாதம் அப்படிலாம் வெயில் காலம். இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது இல்லையா? அப்போ சில நேரம் நிறைய மழை பெய்யுது, நம்மளால் வெளியில் போகவே முடியாது, ரோடு முழுதும் தண்ணியாக இருக்கும் இல்லையா? நம்ம நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போ அதை நம்ம என்ன சொல்லுவோம்? ரொம்ப நல்ல மழை பெஞ்சிருக்கு நிறைய, அதனால தான் தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் நல்ல மழை. இப்போ நம்ம பார்த்தது நல்ல மழை. ஓகே, இப்போ கடைசியாக ஒன்று பார்க்க போகிறோம். சூ டா ந சூடான, பா இல் பால், சூடான பால். ஓகே குட்டீஸ், காலையில் எழுந்த உடனே நல்லா எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு என்ன பண்ணுவீங்க குட்டீஸ்? கட்டாயம் அம்மா நமக்கு ஒரு டம்ளரில் பால் கொடுப்பாங்க இல்லையா? அது உடம்புக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போது அந்த பாலை எல்லாரும் எப்படி சாப்பிடுவீங்க குட்டீஸ்? சூடாக சாப்பிட தான் நமக்கெல்லாம் பிடிக்கும். ஏன்னா சூடாக சாப்பிட்டாதான் நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தெம்பாக இருக்க முடியும். ஓகேவா? நமக்கு அந்த தூக்கம்லாம் போகும். நல்லா குட்டீஸ் தூங்காமல் நல்ல கவனமாக பாடத்தெல்லாம் கவனிப்பீங்க. ஸோ பால் சூடாக இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு பிடிக்கும். அதுதான் இதுக்குரிய அர்த்தம், சூடான பால். ஓகே குட்டீஸ், இப்போ மறுபடியும் நாம் ஐந்து இரு சொல் தொடர்களை பார்த்துட்டோம்.
ஓகே குட்டீஸ், இப்போ இன்னொரு ஐந்து இரு சொல் தொடர்கள் நம்ம பார்க்க போகிறோம். போலாமா? அதே மாதிரி கவனமாக பார்க்கணும். ஓகே, இப்போ இதில் முதலாவது வாக்கியம் நான் எழுத போகிறேன், கவனமாக பாருங்க. இனிப்பான தேன். இனிப்பான தேன். இப்போ இரண்டாவது வாக்கியம், நமது பள்ளி. நமது பள்ளி. இனிப்பான தேன் முதல்ல எழுதியிருக்கோம். இரண்டாவது வாக்கியம் நமது பள்ளி. மூன்றாவது நான் ஒன்று எழுதுறேன், அழகிய பொம்மை. அழகிய பொம்மை. நான்காவது வாக்கியம், வேகமாய் ஓடு. வேகமாய் ஓடு. இப்போ ஐந்தாவது வாக்கியம் எழுத போறேன் குட்டீஸ், கவனமா பாருங்க. பறவை பறந்தது. பறவை பறந்தது. ஓகே, இப்போ மறுபடியும் நாம ஒரு ஐந்து வாக்கியங்கள் எழுதியிருக்கோம். இதுக்குரிய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாமா? முதல் வார்த்தை இனிப்பான தேன். இ நி இப் பா ந இனிப்பான, தே இன் தேன், இனிப்பான தேன். ஓகே குட்டீஸ், எத்தனை பேர் தேன் சாப்பிட்ருக்கீங்க? தேன் எல்லாரும் சாப்பிட்ருப்போம் இல்லையா? வீட்டில் இருக்கும். தேன் எங்கேருந்து எடுப்பாங்க? மரத்தில் தேன் கூடு அழகாக தொங்கிட்டு இருக்கும். அதுலேருந்து தான் நமக்கு தேன் கிடைக்கும். தேன் நல்ல ஒரு அழகான இனிப்பான சுவையோடு இருக்கும். அதுதான் இனிப்பான தேன். ஓகே, இப்போ இரண்டாவது வாக்கியம், நமது பள்ளி. ந ம து நமது, ப இல் லி பள்ளி. ஓகே, இப்போ எல்லாரும் காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷாகி குளிச்சு சாப்பிட்டு எங்கே போகிறீங்க குட்டீஸ்? எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் எல்லாரும் என்ன ஸ்கூல் சொல்லுவீங்க? அதை என்னோட ஸ்கூல் இல்லையா சொல்லுவீங்கல்ல? அதுதான் நமது பள்ளி. நமது பள்ளி. ஓகே, அடுத்தது அழகிய பொம்மை. அ ழ கி ய அழகிய, போ இம் மை பொம்மை. ஓகே குட்டீஸ், இப்போ வீட்டில் குட்டீஸ் எல்லாருக்கும் பொம்மை நிறைய இருக்கும் இல்லையா? அப்பா அம்மா தாத்தா பாட்டிமாலாம் நிறைய பொம்மை வாங்கி கொடுத்துருப்பாங்க. எதுக்கு? நீங்கள் அதை வச்சு விளையாடுவீங்க, தூங்கும்போது கூட அதை வச்சுக்கிட்டே சில குட்டீஸ்லாம் தூங்குவீங்க இல்லையா? ஸோ அந்த பொம்மைகள்லாம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக இருந்தால் தான் உங்களுக்கு அதை வச்சுக்க முடியும் இல்லையா? ஸோ அழகா அழகிய பொம்மை, அழகிய பொம்மை. அடுத்த வாக்கியம் வேகமாய் ஓடு. வே க மா இ வேகமாய், ஓ டு ஓடு. ஓகே குட்டீஸ், ஏற்கனவே நான் சொன்னேன், இப்போ பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு ஓட்டப்பந்தயம் வைப்பாங்க இல்லையா? அதிலலாம் குட்டீஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு, அதாவது முதல் மாணவனா வரணும்னா என்ன பண்ணணும்? ரொம்ப வேகமாக ஓடணும் இல்லையா? மெதுவாக ஓடுனீங்கன்னா நீங்கள் கடைசியில் தான் வருவீங்க. முதலாவதாக வரணும்னா வேகமாக ஓடணும் இல்லையா? அதுதான் இதுக்குரிய அர்த்தம், வேகமாய் ஓடு. ஓகே, இப்போ கடைசி ஒரு வாக்கியம், பறவை பறந்தது. ப ர வை பறவை, ப ர இன் த து பறந்தது. ஓகே குட்டீஸ், பறவை எல்லாருக்கும் தெரியும். எல்லா பறவைக்கும் என்ன இருக்கும்? ரெக்கைகள் இருக்கும் இல்லையா? அந்த ரெக்கைகளை வச்சு கீழே இருந்து வானத்துல ரொம்ப உயரத்து வர அந்த பறவைகள் எல்லாம் அழகா பறந்து செல்லும் இல்லையா? கண்டிப்பா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுதான் இதுக்குரிய அர்த்தம், பறவை பறந்தது. ஓகே குட்டீஸ், இப்போ மறுபடியும் நாம ஒரு ஐந்து இருசொல் தொடர்களை பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ மறுபடியும் நாம ஒரு ஐந்து வாக்கியங்கள் பார்க்க போறோம் இதே இருசொல் தொடர்ல. போலாமா? ஓகே, கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட் எழுதுறேன், காலையில் எழு. அடுத்த வாக்கியம், இறைவனை தொழு. ஓகே, அடுத்த வாக்கியம், பல் துலக்கு. அடுத்தது சுத்தமாக குளி. அடுத்தது பள்ளிக்கு செல். ஓகே குட்டீஸ், இப்போ மறுபடியும் நாம் ஒரு ஐந்து வாக்கியங்கள் எழுதியிருக்கோம். முதல் வாக்கியம் காலையில் எழு. கா லை இ இல் காலையில், ஏழு எழு. ஓகே குட்டீஸ், இப்போ ராத்திரி எல்லாரும் படுத்து நிம்மதியாக தூங்குவீங்க இல்லையா? ஆனால் காலையில் நாம் சீக்கிரமாக எழுந்துக்கணும். ரொம்ப லேட்டாக ரொம்ப நேரம் கழித்து எழுந்துக்க கூடாது. காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும். அந்த சூரியன் உதிக்கும் இல்லையா, அந்த சூரியனெல்லாம் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி சீக்கிரமாக எழுந்துக்கணும். அதுதான் காலையில் எழு. அடுத்தது இறைவனை தொழு. இ ரை வ நை இத் இறைவனை தோ ழு தொழு. ஓகே குட்டீஸ், இப்போ காலையில் நாம் எழுந்துடுறோம் இல்லையா? எழுந்த உடனே கடவுளுக்கு, அதாவது இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தணும், அவரை தொழணும். ஏன்னா அவர் அந்த நாளை புதுசாக நமக்கு கொடுத்துருக்காரு இல்லையா? கூட ஒரு நாளை நம்மளுடைய வாழ்க்கையில் கூட்டி கொடுத்துருக்காரு. அதனால் எழுந்த உடனே மறக்காமல் இறைவனை தொழணும். அப்போ தான் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் அது நல்லதாகவே நடக்கும். ஓகேவா? அதுதான் இறைவனை தொழு. மூன்றாவது பல் துலக்கு. ப இல் பல், து ல இக்கு துலக்கு. ஓகே குட்டீஸ், இப்போ காலையிலே எழுந்திருக்கணும்னு சொன்னேன், கடவுளை ப்ரேயர் பண்ணணும், அதாவது இறைவனை தொழணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கட்டாயமாக பல் துலக்கணும். ஓகேவா? பல் துலக்கிட்டு மட்டும் பல் துலக்கினாதான் நம்மளுடைய வாய் சுத்தமாக இருக்கும், நம்ம பேசுகிற வார்த்தைகளும் சுத்தமாக இருக்கும், நம்மளுடைய வாயிலிருந்து எந்த விதமான நாற்றமோ துர்நாற்றமோ வராது. சுத்தமாக வாய் இருக்கணும்னா நல்லா காலையில் எழுந்த உடனே பல் துலக்கணும். அதுதான் பல் துலக்கு. அடுத்தது சுத்தமாக குளி. சு இத் த மா க இக் சுத்தமாக கு லி குளி. ஓகே குட்டீஸ், இப்போ பல் துலக்கின உடனே என்ன பண்ணணும்னா சுத்தமாக குளிக்கணும். நல்லா சோப் போட்டு, ஓகேவா, நல்ல தண்ணியில் சுத்தமாக குளிக்கணும். அது நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது. ஓகே, இப்போ சுத்தமாக குளி பார்த்துட்டோம். அடுத்ததா கடைசியாக என்ன இருக்கு? பள்ளிக்கு செல். ப இல் லி இக் கு இச் பள்ளிக்கு செ இல் செல், பள்ளிக்கு செல். ஓகே, இப்போது காலையில் எழும்பி குளிச்சாச்சு, பல் விளக்கியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்ததாக என்ன பண்ணணும்? புக்ஸ் எல்லாம் எடுத்து பேக்கில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எங்கே போகணுன்னா பள்ளிக்கூடத்துக்கு கட்டாயமாக போகணும். யாரும் குட்டீஸ் யாரும் போகக்கூடாது போகக்கூடாது இல்லை பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லீவ் போட்டுட்டு வீட்டிலலாம் இருக்கக்கூடாது. ஒழுங்காக பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் படிக்கணும். ஓகேவா? அதுதான் அதுக்குரிய அர்த்தம், பள்ளிக்கு செல். ஓகே குட்டீஸ், இப்போ மறுபடியும் நாம் ஒரு ஐந்து வாக்கியங்கள் இரு சொல் தொடர் வாக்கியங்களை பார்த்துட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ இன்னும் ஒரு ஐந்து இரு சொல் தொடர் வாக்கியங்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? இரு சொல் தொடர்கள் பார்க்க போகிறோம். போகலாமா? நான் அதே மாதிரி உங்களுக்கு எழுதி காட்டுறேன். முதலாவதா மரம் நடு, மரம் நடு. அடுத்தது உதவி செய். அடுத்தது தீமை செய்யாதே. மரம் நடு எழுதியாச்சு, உதவி செய். அடுத்தது தீமை செய்யாதே. அடுத்தது கோவிலுக்கு செல். ஓகேவா? அடுத்தது அன்புடன் பழகு. ஓகே குட்டீஸ், முதல் இது மரம் நடு. ம ர இம் மரம், ந டு நடு. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் மரங்கள் நிறையா வீட்லேயும் நட்டு வைக்கணும், ரோட்லேயும் நட்டு வைக்கணும். ஏன் அப்படின்னா நமக்கு அது மழை வருவதற்கு நிறையா வாய்ப்புகளை கொடுக்கும். ஓகேவா? மரம் நடுறது ரொம்ப நல்லது. ஸோ மரம் நடு. அடுத்தது உதவி செய். உ த வி உதவி, சே இ செய். ஓகே குட்டீஸ், இப்போது நமக்கு முடியாதவங்க வீட்டில் தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வயசாயிருக்கும், உட்காந்து எழும்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஏதாவது போய் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அப்போது அந்த மாதிரி அவங்க கஷ்டப்படும் போது நீங்கள் போய் அவங்களுக்கு உதவி பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி பெரியவங்க நீங்கள் எங்கே பார்த்தாலும் அவங்களால முடியல அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணணும். ஓகேவா? அதுதான் உதவி செய்.
அடுத்தது தீமை செய்யாதே. தீ மை தீமை, சே இ யா தே செய்யாதே. ஓகே குட்டீஸ், நாம் நன்மை செய்யணும்னு இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? ஓகே, அப்போது நன்மை செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது. ஆனால் தீமை செய்தோம் அப்படின்னா அது நல்லதில்லை. ஒருத்தங்களுக்கு நாம் தீமை விளைவிக்கிறோம் அப்படின்னா அது அவங்கள ரொம்ப பாதிக்கும் இல்லையா? அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது நல்லதா? இல்லை இல்லையா? ஸோ நாம் யாருக்கும் தீமை செய்யக்கூடாது. தீமை செய்யாதே. அடுத்தது கோவிலுக்கு செல். கோ வி லு இக் கு இச் கோவிலுக்கு செ இல் செல். ஓகே, இப்போ நாம் முதல்ல பார்த்தோம் இறைவனை தொழணும் அப்படின்னு பார்த்தோம். வீட்டில் இருந்தும் நாம் தொழலாம். ஆனால் இறைவன் எங்கே இருப்பார்? எல்லா இடத்துலையும் இருப்பார். ஆனால் இறைவனுக்குன்னு நாம் கோவில் கட்டி வச்சுருக்கோம் இல்லையா? நான் கோவில் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கோவிலுக்கு போய் இறைவனை வழிபட்டால் இன்னும் நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ கோவிலுக்கு போய் எப்பவும் இறைவனை தொழணும், இல்லை வழிபடணும். கோவிலுக்கு செல். அடுத்தது அன்புடன் பழகு. அ இன் பு ட இன் அன்புடன், ப ழ கு பழகு. ஓகே குட்டீஸ், இப்போது வீட்லேயும் சரி பள்ளிக்கூடத்துலேயும் சரி எல்லா இடத்துலையும் உங்களோட நண்பர்களோட, அப்பா அம்மாவோட, பாட்டி தாத்தாவோட, அண்ணா தங்கையோட எல்லாரோடையும் அன்போட பழகணும். கோவப்படக்கூடாது, அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அன்பாக பழகணும், பேசணும், எல்லாமே பண்ணணும். அது ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ அன்புடன் பழகு. ஓகே குட்டீஸ், இப்போ மறுபடியும் நாம் ஒரு ஐந்து இரு சொல் தொடர்கள் பார்த்து முடிச்சிட்டோம்.